சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக ஐயன் மற்றும் ஒரு அற்புதமான பதிப்பில் இன்னைக்கு நாள் புனர்பூசம். அங்க புனர்பூசம் நடந்துட்டு இருக்க வரேன் புல்லரிக்குது. இன்னைக்கு புனர்பூசம் நம்ம வீட்டுல பண்ணணும். போன புனர்பூசம் வீட்டுல பண்ணா பாத்துக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தினுடைய ஐயனுடைய நட்சத்திரத்தினுடைய பெனிஃபிட் எந்த மாதிரி பவரா இருக்குன்னு சொல்றதுக்கு அப்படிதான் இந்த புனர்பூசம் பெரியவருக்கு உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். பெரியவருக்கு, அவருக்கு, பெரிய பையனுக்கு மிக விரைவில் உங்க ஐயனுடைய அருளால் உங்களுடைய ஆசீர்வாதத்தால நல்ல அருமையான ஒரு மருமகள், இதுக்கு மேல கொண்டு வரணும்னு தெரியல, இருந்தாலும் ஒரு நல்ல அருமையான மருமகளா வந்து சேரணும். ரெண்டாவது ஒன்று பாத்தீங்கன்னா, நான் போட்டிருந்த பதிவுக்கு உண்மையிலே சொல்றேன், நீங்க பண்ண ஆசீர்வாதம் என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, சாரி நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஆசீர்வாதம் பண்ணீங்க, மனம் திறந்து, உண்மையிலே சொல்றேன், மனம் திறந்து ஆசீர்வாதம் பண்ணியிருந்தீங்க. அப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க. அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக பலிக்கும் ஐயனுடைய கருணையோடு. மிக விரைவில் அடுத்த இதே இந்த வருஷம் அடுத்த வருஷத்துல இந்த புனர்பூச நட்சத்திரத்துல அவங்க 2 பேரும் 3 பேரா இருக்கணும். இது உங்களோட ஆசீர்வாதம், ஐயனுடைய அருள் கிடைக்கும். நான் உங்களுடைய வேண்டுறது பிள்ளைகளுக்காக வேண்டுங்க. என் பெரிய பையனுக்கு மிக விரைவில் இந்த பூஜை முடிஞ்சு கொஞ்ச நாள்ல பொண்ணு படை கிடைக்கணும். அடுத்த புனர்பூசத்துல நிச்சயமாக உங்கள் முன்னாடி நாங்கள் எல்லாருமே சந்தோஷமா தோன்றி உங்களுக்கு நன்றி சொல்லுவோம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, நான் பூஜை பண்றது பூரா நானும் எங்க வீட்டுல எல்லாமே பூஜை பண்றது. இந்த தடவை எங்க பிள்ளைகளுக்காக பண்ணுங்க, உங்ககிட்ட கேட்கிறேன். அதுவும் நான் பண்றதெல்லாம் நம் மக்களுக்காக, ரொம்ப சிரமப்படுறவங்களுக்காக, நம் சப்ஸ்கிரைபர்களுக்காக, உலக மக்கள் அனைவருக்காக தான் இந்த Balakrishnan அன்னைக்கு இருந்து நான் வேண்டிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளுக்கு நீங்க வேண்டுறதுனால, ஐயன் இருக்கிறதுனால நான் வேண்டது இல்லை. ஓகேங்களா? வாங்க, இந்த புனர்பூச பூஜையினுடைய அற்புதமான அந்த நிகழ்வை பண்ணுவோம், உங்களுக்கும் காட்டுவோம். தயவு செஞ்சு பார்த்துக்கிட்டே இருங்க. தீபாராதனை காட்டும் போது காட்டுவோம் இல்லையா, எடுத்து ஒத்திக்குங்க, ரொம்ப நல்லதும் கூட. சரிங்களா? வாங்க வீடியோ போலாம். மஞ்சளாபிஷேகம், ஐயனுக்கு மஞ்சளாபிஷேகம் செய்வோம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். யாரெல்லாம் என்னென்ன அவங்க குறைகளை சொன்னாங்களோ அது பூரா உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்க தயவு செஞ்சு அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க. நான் மனசார நீங்க சொன்ன அத்தனை கோரிக்கையிலும் ஐயனுடைய பாதங்களை வச்சுட்டேன். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், கணக்கன்பதியே சரணம், கணக்கன்பதியே சரணம், சரணம் சரணம். ஐயனே எம்பெருமானே போற்றி போற்றி ஐயா.
எடுத்துக்கங்க. மஞ்சளாபிஷேகத்தோட அந்த ஆராதனை எடுத்துக்கங்க. உங்கள் வீட்டில் எல்லார் வீட்டிலும் நல்லதே நடக்கட்டும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் ஐயனிடத்துல பாதங்களை சமர்ப்பிச்சாச்சு. சர்க்குருவே சரணம். சந்தனாபிஷேகம். ஐயனுக்கு சந்தனத்துல அபிஷேகம் பண்ணியே ஆகணும்னு ஒரே முடிவெடுத்து இந்த அற்புதமான சந்தனாபிஷேகம் பண்றோம். மூணு இடம் போடுங்க. ஷர்குருவே சரணம், ஷர்குருவே சரணம், ஷர்குருவே சரணம், ஷர்குருவே சரணம், ஷர்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். இதை பார்க்குற மக்கள் அனைவரும் தயவு செஞ்சு நம்ம பிள்ளைகளை வாழ்த்துங்க. சர்க்குரு அப்பனுடைய இந்த கருணை அருள் உங்களுக்கு கிடைக்கும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். உங்களுடைய அருள் நான் வேண்டுவது போல உங்க குடும்பத்துல எல்லா இடத்துலையும் போய் நல்ல விஷயங்களா பண்றீங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். எடுத்துக்குங்க, எடுத்து ஒத்திக்குங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். அப்பன் நல்லதே நடத்துவார். சத்குருவே சரணம். திருமஞ்சனம். சத்குருவே சரணம், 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 சத்குருவே சரணம். ஞான வள்ளலே, கணக்கன்பதியே, கணக்கன்பட்டி வாழ் மகானே, மகா சித்தனே, பாம்பாட்டி சித்தருடைய அவதாரமே, நீங்கள் போகருடைய அவதாரம் உண்மை என்றால் உங்களிடம் சமர்ப்பித்த அத்தனை கோரிக்கைகளையும் கருணை கூர்ந்து ஏற்று மக்களுக்கு நல்லது செய்யுங்கள் ஐயனே, நல்லது செய்யுங்கள் ஐயனே. எடுத்துங்க, எடுத்து வத்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன கோரிக்கைகள் நிறைய பேர் அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கேன்சர் அது நிச்சயமா நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குது. வந்து அந்த கணக்கன்பட்டியில அந்த விபூதி சந்தனத்தை தயவு செஞ்சு வாங்கி போய் சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி நல்லதே நடக்கும். பாலாபிஷேகம், எனக்கு பாலாபிஷேகம் செஞ்சிருவோம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். எல்லார் வீட்டிலையும் இந்த பால் மூலம் பால் பாலா பொங்கணும். கருணை கருணை கூர்ந்து கடன் பிரச்சனை எதுவும் இருக்கக்கூடாது. நல்ல தாம்பத்திய உறவுகளோட நல்ல மனிதர்கள் அருமையாக அந்த குடும்பம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த கருணை கூர்ந்து கொடுங்க. சத்குருவே சரணம், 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 சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம். எடுத்துக்கோங்க. நான் ஐயனிடத்துல எனக்கு ஒரு கர்வம் உண்டு. யாராவது என்னிடத்துல சொல்லி ஐயனிடத்துல வேண்டுனா அது நடந்துருது. மறுபடியும் என்கிட்ட தெரிஞ்சு சொல்றீங்க. நான் 100% ஐயனிடத்துல நான் வேண்டிட்டு தான் இருக்கேன். அதை கொண்டு போய் சேர்த்துருவேன். நானா வச்சுக்கிறதுல இல்லை. செல்விக்கு தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் எது பேசினாலும் அங்கே சொல்லி ஐயனிடத்துல அழகாக சப்மிட் பண்ணிடுவோம். சரிங்களா? அதனால எந்த குறையும் வேண்டாம், நல்லதே நடக்கும். சத்குருவே சரணம். சத்குருவே சரணம். எல்லா அபிஷேகம் இளநீ ஐயனை குளிர வைப்போம். நிறைய குடும்பங்களில் பிரச்சனை இருக்குது. அந்த எல்லா குடும்பமும் ஐயன் மனசு குளிர்ந்தா எல்லாருடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எல்லாரும் என்னென்ன வேண்டுறாங்க அது பூரா நடக்குது இல்லையா? அவர் வேண்டுனாரு, வேலை நடந்துச்சு. இவங்க வேண்டுனாங்க, திருமணம் நடந்துச்சு. இவங்க வேண்டுனாங்க, திருமணம் நடந்துச்சு. இப்போ வேண்டுறாங்க, திருமணம் நடக்க போகுது இல்லையா? இவ்வளவு நல்ல விஷயம் நடக்கும்போது உங்களுக்கே நடக்காது. இது ஏன் காரணம் தெரியுமா? எங்க நம்பிக்கை. ஐயனை நம்பினா ஐயனை பிடிச்சா விட மாட்டாரு, எங்களை காப்பாற்றுவாரு, நாங்க எங்க கோரிக்கையை ஏற்றுக்கிறவாருங்க. எங்க நம்பிக்கை தான். எங்க பெரியவர்கள் அப்படி நம்புவார், நான் நம்புவேன், நான் குடும்பமே நம்பும். சரிங்களா? ஒரு கேட்டிருந்தாங்க சென்னையிலேருந்து கோமதி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்த மருமக ஐயன் மேல பாசம் எப்படின்னு கேட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல 4 வருஷ பிரார்த்தனை. எப்படிங்க 4 வருஷ பிரார்த்தனை பிடிக்கணும்னு. இது சொல்றதுல ஒன்றும் வெக்கப்படுறதுக்கு இல்லை. ஒருத்தர் மேல அன்பு பாசம் அப்படி உண்மையா இருக்கணுங்கிறதுனாலதான் இதை நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? உண்மையான அன்பு வைக்கணும், போலித்தனமான அன்பு வைக்காதீங்க. ஐயன் நிச்சயமா தண்டிச்சிருவார். சத்குருவே சரணம். எல்லா விஷயம் சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். ஐயா குழுந்து நல்லபடியா பண்ணுங்கய்யா. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். கணக்கன்பதியை போற்றி என் ஐயனே என் அப்பனே வேண்டுவது அனைத்தையும் நிச்சயமாக இதை பார்க்கும் அத்தனை பேருக்கும் நல்லதை கொடுங்க. எடுத்துங்க, ஒத்திக்குங்க, நல்லபடியா நடக்கும். ஐயனிடத்துல மனமாற உங்க முன்னாடி தான் வேண்டுறேன். எல்லாருக்கும் நல்லது நடக்கும். கருணை கூர்ந்து உங்க சொந்த பந்தங்களுக்கு சொல்லுங்க. ஐயனுடைய
கேது வேறு துணை எனக்கேது.